பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முலாஹலத்துன், முலாஹலத்துன் படிக்கணும். கவனித்தல், கவனித்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? கவனமாக கேளுங்கன்னு அர்த்தம். முலாஹலத்துன் பொண்ணுமா கவனித்தல். இப்போ நம்ம மேலே என்னம்மா படித்தோம்? ஜும்லா வந்து ரெண்டு வகை, ஒன்று இஸ்மியா, மற்றொன்று ஃபெலியா. இஸ்மியானா என்ன அர்த்தம்? குறைந்தது இரண்டு இஸ்முகளை கொண்டு உருவான ஒரு ஜும்லா. ஃபெலியானா என்ன அர்த்தம்? ஒரு ஃபேலு ஒரு இஸ்மு, அப்படிதானே? அப்ப ஜும்லா உருவாகுவதற்கு எது தேவையில்லை? ஹர்ஃபு வந்து தேவையில்லை நம்ம படித்தோம். அதாவது ஒரு ஹர்ஃபை கொண்டும் ஒரு இஸ்மை கொண்டும், அல்லது ஹர்ஃபை கொண்டும் ஒரு ஃபேலை கொண்டும் ஒரு ஜும்லா என்ன செய்யாது, உருவாகாது அப்படின்னு நம்ம படித்தோம். ஆனா சில உதாரணங்கள்ல வந்து ஹர்ஃபை கொண்டும் இஸ்மை கொண்டும் ஜும்லா உருவாகி இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்ல போறார் பாருங்க. ஃபைன் கீழ கேட்கப்பட்டால், கேள்வி கேட்கப்பட்டால் அர்த்தம். அதுக்கு மொத்தமா அப்படியே எழுதி வச்சுக்கோங்கம்மா. ஃபைன் கீழன்னு என்ன அர்த்தம்? கேள்வி கேட்கப்பட்டால். கது நூக்கீல, நூக்கீலன்னு படிக்கணும். நூக்கீல ஹசுரு, ராவுக்கு வந்து லம்மு வைக்கணும். ஹசுரு தர்கீபில் கலாமி, தர்கீபில் கலாமி. நூக்கிலனா உடைக்கப்பட்டு விட்டது, சட்டம் உடைக்கப்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். ஹசுரு, ஹசுருனா வரையறுத்தல். வரையறுத்தல் என்ன அர்த்தம்? ஒரு ஜும்லா உருவாகணும்னா ரெண்டு இஸ்மு தான் தேவை, ஒரு ஃபேலு ஒரு இஸ்மு தான் தேவை. நம்ம வந்து ஒரு வரையறைக்குள்ளால கொண்டு வந்தோம்லமா, அதான் வரையறுத்தல். அல்லாஹுவெல்லாம் கடவுளெல்லாம் ஒருவன் தான் அப்படின்னு சொல்றோம்லாமா, இதுக்கு பேர் ஹசுருன்னு சொல்லுவாங்க. கது நூக்கில ஹசுரு தர்கீபில் கலாமி ஃபித் தர்கீபைனி அல் மதுக்கூரைனி பின் நிதாயி. இப்ப பாருங்கம்மா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம என்ன படித்தோம்? ஜும்லா வந்து ரெண்டு வகைன்னு படித்தோம். ஒன்று இஸ்மியத்துன், மற்றொன்று ஃபஅலியத்துன். ஜும்லா இஸ்மியாக்கு என்ன உதாரணம் போட்டோம்? ஜெய்துன் காயிமுன்.
ரெண்டு இஸ்மு வர்றதுனால இது இஸ்மியாண்டோம். இங்கே வந்து காம ஜெய்துன், ஒரு ஃபேலும் ஒரு இஸ்மு வந்ததுனால என்ன செஞ்சோம்? ஜும்லா ஃபேலியா நம்ம சொன்னோம். வழக்குதா? சரி, இப்போ வந்து ஒருத்தர் சொல்றாரு யா ஜெய்து அப்படிங்கிறார், அல்லது யா ஃபாத்திமத்து அப்படின்னு கூப்பிடுதார். ரோட்டில் போகிற ஜெய்தை வந்து எப்படிமா நம்ம கூப்பிடுவோம்? ஜெய்தே அப்படிம்போம்லம்மா. யா ஜெய்துக்கு என்ன அர்த்தம்? ஜெய்தே. யா ஃபாத்திமா தான் என்ன அர்த்தம்? ஃபாத்திமாவே. இப்போ ரோட்டில் போகிற ஜெய்தே, ஜெய்தை வந்து ஜெய்தே அப்படின்னு நம்ம கூப்பிடுதோம். இப்போ ஜெய்து என்ன செய்வார்? வருவாரா போவாரா? சொல்லுங்கம்மா. வருவாங்க, நம்மள்ட்ட வருவாங்கல்லம்மா. ஜெய்தை வந்து வாண்டா நம்ம கூப்பிட்டுருக்கோம். ஏ எங்கே கூப்பிட்டுருக்கோம்? வாங்குற வார்த்தையே இல்லையே, அழைக்கிறோம், அப்படிதானே?
கூட்டல அழைக்கிறோம்.
ஜெய்தே அப்படின்டா என்கிட்ட வான்னு அர்த்தம், விளங்குதா? ஃபாத்திமாவேன்னு என்ன அர்த்தம்? இங்க வான்னு அர்த்தம். ஆனா வாங்குற வார்த்தை இங்க இருக்குதா? இல்லை. இங்க என்ன இருக்குது? யா என்பது ஹர்ஃபு, யா என்பது ஹர்ஃபு. ஜெய்துங்கிறது என்னது? இஸ்மு. இப்போ வந்து நல்லா கவனிச்சு கேட்கணும். ஜெய்தேன்னு என்ன அர்த்தம்? வான் அர்த்தம். ஃபாத்திமானே அர்த்தம்? வான் அர்த்தம். இப்போ இது ஃபேலியாவா இஸ்மியாவா சொல்லுங்க? எப்ப வாங்கிறது அம்ர ஹாலியர், அப்படிதானம்மா? ஃபேலில் தானே அம்ர ஹாலியர் வரும். அம்ருல் ஹாலிரி ஃபேலில் வந்து என்னது? இது ஒரு வகை அம்ர ஹாலியர். இப்போ யா ஜெய்துனா ஜெய்தே வா அப்படின்னு அர்த்தம். ஃபாத்திமாவே என்ன அர்த்தம்? ஃபாத்திமாவே வான்னு அர்த்தம். ஆனால் இங்கே வாங்குற வார்த்தை இங்கே என்ன செய்யல? இல்லை, இல்லை இல்லைம்மா. இப்போ வந்து ஹருஃபை கொண்டோம். யா என்பது ஹருஃபு, ஜெய்துங்கிறது ஃபாத்திமாங்கிறது இஸ்மு. இப்போ யா ஜெய்துனா ஜெய்து வருகின்றான், யா ஃபாத்திமானா ஃபாத்திமாவேண்டா வருகிறாள். இப்போ இது என்ன ஜும்லா? இது ஜும்லா ஃபேலியாமா? இது விளங்குதாமா? அப்ப இந்த யா என்பது எந்த ஸ்தானத்துல எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அது அதுனா என்ன அர்த்தம்? நான் அழைக்கிறேன். ஜெய்தன். ஏமா யா ஜெய்துனா என்ன அர்த்தம் அதுக்கு? அது ஜெய்தன். யா ஃபாத்திமானா என்ன அர்த்தம்? அது ஃபாத்திமத்த, ஃபாத்திமாவை நான் அழைக்கிறேன். இந்த அதுங்கிற ஃபேலை எடுத்துட்டு தான் நம்ம எதை போட்டிருக்கிறோம்? யாங்கிற ஹர்ஃபை நம்ம போட்டிருக்கிறோம். அப்ப இந்த யாங்கிற ஹர்ஃபுக்கு என்ன அர்த்தம் வருது? அது அல்லது அத்துலுபு, நான் தேடுகிறேன்.
ஜெய்தை நான் தேடுகிறேன். அத்துலுபு ஃபாத்திமத்த, ஃபாத்திமாவை நான் என்ன செய்கிறேன்? தேடுகிறேன். அப்ப யா ஜெய்து யா ஃபாத்திமத்து என்பது வெளிப்படையில் ஒரு ஹர்ஃபை கொண்டும் ஒரு இஸ்மை கொண்டும் ஒரு ஃபேலியா உருவானதை போன்று தோற்றம் அளித்தாலும் கூட அது அசல்ல எதை கொண்டுதான் உருவாகி இருக்குது? யா என்பது எந்த அர்த்தம்? அதுடைய அர்த்தம். அல்லது எந்த அர்த்தம்? அத்துலுபுடைய அர்த்தம். அப்ப இது என்ன ஜும்லா வந்துடும்? இப்போ ஜும்லா ஃபேலியாவா வந்துடும். இப்ப நம்ம வந்து அல்லாவை நம்ம எப்படிமா அழைப்போம்? யா சொல்லுங்கம்மா, அல்லாஹ். இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த யாவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அது நான் அழைக்கிறேன் அல்லாஹ். யாரை அழைக்கின்றேன்? அல்லாவை அழைக்கின்றேன். அல்லது அத்துலுபு, இந்த யாவுக்கு வந்து ரெண்டு அர்த்தம் கொடுக்குறாங்கம்மா. அதுங்கிற ஃபேலையும் நம்ம கொடுக்கலாம், அத்துலுபுங்கிற ஃபேலையும் கொடுக்கலாம். அதோ அத்துலுபுல்லாக, அல்லாவை நான் அழைக்கிறேன். அப்ப யா அல்லாஹ் என்பதும் யா ஜெய்து என்பதும் யா ஃபாத்திமா என்பதும் ஜும்லா ஃபேலியா. அப்ப ஒருத்தர் கேள்வி கேட்பாரு, இங்க வந்து ஃபேலே வரலையே, இஸ்மு ஹர்ஃபும் தானே இருக்குது, நீங்க எப்படி ஃபேலியான்னு சொல்லலாம் அப்படின்னா, இந்த யா என்ற ஹர்ஃபு வெளித்தோற்றத்தில் ஹர்ஃபாக இருந்தாலும் கூட அது எந்த இடத்துல இருக்குது? அது அப்படிங்கிற ஃபேலு அத்துலுபுங்கிற ஃபேலுடைய ஸ்தானத்தில் என்ன செய்யுதுமா இருக்கிறது. இப்ப இங்க கேள்வி வருமா? ஹர்ஃபை கொண்டும் இஸ்மை கொண்டும் ஃபேலியா உருவாயிருக்குன்னு கேள்வி வருமா? வராது. ஏன் வராது? அந்த யா என்பது அது அத்துலுபுடைய மானால் என்ன செஞ்சிருக்குது? வந்திருக்குன்னு என்ன செய்வாங்க? பதில் சொல்லுவாங்க. கிதாப்ல பாருங்க, முலாஹலத்துன் கவனித்தல். ஃபைன் கீழ, கீழனா கேட்கப்பட்டதுன்னு அர்த்தம். காலன கேட்டான், காலவுடைய மஜுகுல் தாமா கீழ, காலன கேட்டான், கீழனா கேட்கப்பட்டது. கது நூ கீழ, ஏமா மேல சொன்ன ரெண்டு உதாரணங்கள் ஜெய்துன் காயிமுன் காம ஜெய்துன். ஜெய்துன் காயிமுல ரெண்டும் இஸ்மா இருக்குது, எனவே அதுக்கு பேர் இஸ்மியா நம்ம சொன்னோம். ரெண்டாவது உதாரணத்துல காம ஜெய்துன், காமங்கிறது ஃபேலு, ஜெய்து என்பது இஸ்மு, எனவே அது ஃபேலியா நம்ம சொன்னோம், அப்படிதானம்மா? அப்ப அதுக்கு கீழே என்ன போட்டாரு? ஒரு ஜும்லா உருவாக வேண்டுமானால் குறைந்தது ரெண்டு இஸ்முக்கள் தேவை, அல்லது ஒரு இஸ்மோ ஒரு ஃபேல் என்னது தேவைன்றார். இப்ப அதை வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு உதாரணங்களை வைத்துக்கொண்டு இப்போ ஒருத்தர் கேள்வி கேட்காரு, ஜும்லா உருவாகிறனா ரெண்டு இஸ்மு தேவை, ஒரு ஃபேலு இஸ்மு தேவைன்னு சொன்னீங்கல்ல, ஆனா யா செய்து என்பதுல வந்து ஒரு ஹர்ஃபை கொண்டும் ஒரு இஸ்மை கொண்டும் ஒரு ஜும்லா உருவாகி இருக்குத, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு என்ன செய்யறாரு அவரு கேட்கிறார். அதான் ஃபைன் கீழ கேள்வி கேட்கப்பட்டால் என்ன கேள்வி கேட்கப்பட்டால், கது நூக்கில ஹசுரு தர்கீபில் கலாமி, ஒரு கலாம் இணைந்து வருவதற்கு, தர்கீப்னா இணைத்தல், இணைத்தல். ஒரு பாருங்க, கது நூக்கில ஹசுரு தர்கீபில் கலாமி. இதுக்கு என்ன அர்த்தம் வைக்கணும் அப்படின்னா, ஒரு கலாம் உருவாகுவதற்கு ஃபித் தர்கீபைனில் மதுக்கூரைனி, மதுக்கூரைனா கூறப்பட்ட ரெண்டு உதாரணங்கள் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு முன்னால் உள்ள பக்கத்துல ரெண்டு உதாரணங்கள் சொல்லியிருக்காங்க இல்லம்மா, ஜெய்துன் காயிமுன் காம ஜெய்துன். இந்த மதுக்கூரைனு கீழே வேணா எழுதி வச்சுக்கோங்கம்மா, ஜெய்துன் காயிமுன் காம ஜெய்துன் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. அப்ப மேலே சொல்லப்பட்ட இரண்டு தர்கீபுகளில், தர்கீப்னா இணைத்தல், ஜெய்துன் என்பதை காயிமுன் என்பதை கொண்டு போய் ஜெய்தின் பக்கம் நம்ம இணைச்சிருக்கிறோம், காம என்பதை கொண்டு போய் ஜெய்தின் பக்கம் நம்ம இணைச்சிருக்கிறோம். மேலே சொல்லப்பட்ட இரண்டு உதாரணங்களில் ஒரு கலாம் உருவாகுவது பின்னிதாயி, நிதானா அழைத்தல், நிதானா அழைத்தல் அர்த்தம். யா என்ற நிதாவுடைய எழுத்தை கொண்டு உடைக்கப்பட்டு விட்டதே என்று கேட்கப்பட்டால், அதாவது ஜும்லா உருவாகுவதற்கு ஹர்ஃபு தேவையே இல்லை, அப்படிதானம்மா? மேல சொன்ன ரெண்டு உதாரணங்களையும் ஹர்ஃபு வந்துச்சா? இல்லை இல்லம்மா. இப்ப வந்து யா ஜெய்து என்பதில் வந்து யா என்ற ஹர்ஃபை கொண்டும் ஜெய்து என்ற இஸ்மை கொண்டும் ஒரு ஃபேலியா உருவாகி இருக்குது. ஹர்ஃபை கொண்டும் இஸ்மை கொண்டும் எப்படி ஃபேலியா உருவாகும் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்காரு. அதுக்கு நாம என்ன பதில் சொல்றோம்? யா என்பது வெளித்தோற்றத்தில் யாவாக தோன்றினாலும் கூட அது என்ன அல்ல, அது ஹர்ஃப் அல்ல. அது எந்த ஸ்தானத்தில் இருக்குதுமா? அது அப்படிங்கிற ஃபேலுடைய ஸ்தானம், அத்துலுபுங்கிற ஃபேலுடைய ஸ்தானத்துல இருக்குது. எனவே அது என்ற ஃபேலை கொண்டும் ஜெய்து என்ற இஸ்மை கொண்டும் அது ஜும்லா ஃபேலியா தான், என்ன அல்ல, அது ஹர்ஃபியா கிடையாது, ஹர்ஃபு அல்ல அப்படின்னு சொல்ற. பாருங்க, அன்ன நஹ்வ யா ஜெய்து, யா ஜெய்து போன்ற உதாரணமாகிறது. அன்ன நஹ்வ யா ஜெய்து, இந்த யா ஜெய்துக்கு அர்த்தம் வச்சிடக்கூடாது. யா ஜெய்து போன்ற உதாரணமாகிறது. கலாமுன், அது கலாமாக இருக்கும். முரக்கபுன், முரக்கபுன் படிக்கணும், முரக்கிபுன் படிச்சிடக்கூடாது. முரக்கபுன் அது இணைக்கப்பட்டுள்ளது. மின் ஹர்ஃபின் வ இஸ்மின், யா என்ற ஹர்ஃபை கொண்டோம் ஜெய்து என்ற இஸ்மை கொண்டோம் என்ன செய்யப்பட்டிருக்குதுமா, இணைக்கப்பட்டிருக்கிறதே என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டால், யா ஜெய்தூலங்கிறதுல வந்துமா ரெண்டு இஸ்மும் இல்லை, ஒரு ஃபேலும் ஒரு இஸ்மும் இல்லை வெளித்தோற்றத்தில் பார்க்கும் பொழுது. ஆனா மானால பார்க்கும்போது என்னதான் அது? யா என்பது ஒரு ஃபேல், தோற்றத்தில் ஹர்ஃபாக இருந்தாலும் கூட ரோட்ல போற ஒரு ஆளை வந்து நம்ம யா ஜெய்துன்னு கூப்பிட்டா நம்ம அவனை கூப்பிடவே இல்லையே. அப்ப அதுல என்ன தெரியுது? ஜெய்தே அப்படின்டா அந்த யா என்ற ஹர்ஃபு வந்து அதுக்கு என்ன அர்த்தம் தான் கொடுக்கணும். அது ஊ யா ஜெய்து அப்படின்டா அது ஊ ஜெய்தன், யா ஃபாத்திமத்து அப்படின்டா அது ஊ ஃபாத்திமத்த, யா அல்லாஹு அப்படின்டா அது உல்லாக, அல்லாவை நான் அழைக்கிறேன் அப்படிங்கிற அர்த்தம் தான் வரும். பாருங்கள், அன்ன நஹ்வ யா ஜெய்து, யா ஜெய்து போன்றதாகிறது. கலாமுன், அது ஒரு கலாமு தான், கலிமா அல்ல. கலாம் அப்படின்னா ரெண்டு இஸ்மு வந்து உருவாகியிருக்கணும், அல்லது ஒரு ஃபேல் ஒரு இஸ்ம் வந்து உருவாகியிருக்கணும். ஆனா யா ஜெய்துங்கிறது ஏழும் தான் உருவாகி இருக்குது. முரக்கபுன் மின் ஹர்ஃபின், ஒரு ஹர்ஃபில் இருந்தும் ஒய் இஸ்மின், ஒரு இஸ்மில் இருந்தும் அது உருவாகி இருக்கிறது என்று கேள்வி கேட்கப்பட்டால் குல்து, நான் பதில் கூறுவேன். குல்துன்னு படிக்கணும். குல்து நான் பதில் கூறுவேன். ஹர்ஃபுன் நிதாயி, நிதாவுடைய எழுத்தாகிறது. அது எதுமா நிதாவுடைய எழுத்து சொல்லுங்கம்மா? யா. அந்த நிதாவுடைய எழுத்தாகிறது. காயிமுன், அது நிற்கிறது. மக்காம அதுஉ வ அத்துலுபு, எந்த இடத்துல நிக்குது இப்போ? அதுஉ அப்படிங்கிற ஃபேலுடைய இடத்திலும் அத்துலுபு என்ற ஃபேலுடைய இடத்திலும் அது என்ன செய்யுது? நிற்கிறது. அப்ப அதுஉ அத்துலுபுங்கிற ஃபேலை போட வேண்டிய இடத்துல அந்த ஃபேலை அப்புறப்படுத்திட்டு நாம எதை தூக்கி போட்டிருக்கிறோம்? யாங்கிற ஹர்ஃபை தூக்கி என்ன செஞ்சிருக்கிறோமா? வைத்திருக்கின்றோம். இன்னொருக்கா பாருங்க, ஹர்ஃபுன் நிதாயி, யா என்ற நிதாவுடைய எழுத்தாகிறது. காயிமுன், அது நிற்கிறது. எந்த இடத்தில் நிற்கிறது? மக்காம்னா இடம். மக்காம்னா என்ன அர்த்தம்? இடம். அதுஉ வ அத்துலுபு, அதுஉ என்ற ஃபேலுடைய இடத்தில் இன்னும் வ அத்துலுபு, அத்துலுபு என்ற ஃபேலுடைய இடத்திலே அவைகள் நிற்கிறது. இந்த அதுஉ என்பதும் அத்துலுபு என்பதும் ஹுமா, இந்த இரண்டும் ஆகிறது ஃபிஅலானி. அது எதா இருக்குமா? ரெண்டு ஃபேலாக இருக்கும். எனவே ஃபன்னிதாவு, இந்த ஃபாக்கு வந்து எனவேன்னு அர்த்தம். எனவே அந்நிதாவு, யா என்ற நிதாவுடைய எழுத்தாகிறது அல்லது யா ஜெய்து அப்படிங்கிற நிதாவாகிறது கலாமுன், அது எதாத்தான் இருக்கும்? கலாமாகத்தான் இருக்கும். முரக்கபுன், அது இணைக்கப்பட்டிருக்கிறது. மின் ஃபஅலின் வ இஸ்மின், எதுல இருந்தா இணைக்கப்பட்டிருக்குதுமா? ஹர்ஃபுல இருந்தும் இஸ்முல இருந்தும் அல்ல. வெளித்தோற்றத்துல பார்க்கும்போது யா என்பது ஹர்ஃபு, ஜெய்துங்கிறது இஸ்மு மாதிரி தெரியுது. ஆனா யாவுக்கு என்ன மானா கொடுக்கணும் நாம? அது அத்துலுபு. எனவே தான் அவர் சொல்றாரு, ஃபன்னிதாவு யா ஜெய்து என்ற நிதாவாகிறது கலாமுன் முரக்கபுன் மின் ஃபஅலின் வ இஸ்மின், ஒரு ஃபஅலில் இருந்தும் ஒரு இஸ்மில் இருந்தும் இணைக்கப்பட்ட கலாமாக இருக்கும். லாமின் ஹர்ஃபின் வ இஸ்மின், ஒரு ஹர்ஃபிலிருந்தும் ஒரு இஸ்மிலிருந்தும் உருவானது அல்ல. லானா இல்லைன்னு அர்த்தமா? எனவே ஃபலா நக்ல, நக்லா உடைத்தல், உடைத்தல் என்பது இல்லை. அலல் ஹசிரில் மதுக்கூரி, மேலே கூறப்பட்ட அந்த வரையறுத்தலில் எந்த உடைபாடும் இல்லை.